கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் ஒரு விசுவாசி இந்த உலகத்தில் ஜீவிப்பதற்கு அவனுக்கு காவைக்குரிய தைரியம் தேவை சத்ருவி ஜெயிக்க வேண்டிய பலனை கற்பன கொடுத்திருக்கிறார் நாம் சிங்கத்தைப் போல நின்று நாம் யுத்தம் செய்ய வேண்டும் சத்ரு நமக்கு எதிராய் புறப்பட்டு வரும் பொழுது தேவனால் மீட்கப்பட்ட ஜனம் தேவடு சமூகத்தில் காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகள் சிங்கத்தை இருந்து சாத்தானை எதிர்க்க வேண்டும் ஆகவேதான் தேவன் நமக்கு ஒரு வார்த்தையை ஐந்தாம் அதிகாரம் வசனத்தை நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் நாம் அவருடைய சித்தத்தின்படி எதை கேட்டாலும் அதை செய்வார் நம்பிக்கையும் தைரியம் இருக்க வேண்டும் என கண்பான தேவ பிள்ளையே நாம் அவருடைய சித்தத்தின்படி கேட்கும் அதை செய்வது கேட்ட பலனையும் அது கேட்டதான ஒரு தைரியத்தையும் கத்த தருகிறார் ஒரு மனிதன் தன் ஜீவியத்தில் சாத்தானை எதிர்க்கக்கூடிய ஒரு பலனை கத்த தருகிறார் அல்ல லோயா இன்றைக்கு அந்த தைரியம் நமக்கு உண்டா தேவ வசனத்தின் பிரகாரமாக தேவடைய சித்தத்தின் பிரகாரமாக நாம் கேட்டதை கத்தர் கொடுப்பார் என்று நீ விசுவாசித்தாலே அதுவே ஒரு தைரியம் எப்படிப்பட்ட சாத்தாலும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை இயேசுவின் ரத்தத்துக்கு அவர் ரத்தத்தால் மீட்கப்பட்ட நீதிமானாக இருக்கிற உனக்கும் இந்த தைரியம் உண்டு என்றால் இயேசு நம்முடைய ஜபத்தை கேட்கிறவர் அவர் நமக்கு தைரியத்தை கொடுக்கிறவர் ஆகவே தான் நாம் சொல்லுவோம் எப்படி அந்த தைரியத்தை கர்த்த நமக்கு தருகிறார் என்று சொன்னால் நம் வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது அவரில் நிலைத்திருப்பதனால் அந்த தைரியம் கிடைக்கிறது நாம் அவர்கள் நிலைத்திருக்கிற அனுபவத்தை கத்த தருகிறார் ஒன்றியம் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்தோமானால் பிள்ளைகளே அவர் வெளிப்படும் பொழுது நாம் அவருடைய வருகில் அவருக்கு முன்பாக வெக்கப்பட்டு போகாமல் தைரியமுலவளாய் இருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள் தேவடைய பிள்ளையோட வருகையிலே நாம் அவரை காண வேண்டுமானால் நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும் ஆகவே வேதம் சொல்லுகிறது அவர் வரும் பொழுது அவர் வெளிப்படும் பொழுது அவருடைய வருகிலே நாம் நிற்போம் என்கிறதும் வெக்கப்பட்டு போகாமல் தைரியமலுவாக இருக்கும்படி நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும் இந்த நாட்களில் விசுவாசம் குறைந்து கொண்டிருக்கிற நாட்கள் வார்த்தை நிலைத்திருக்க முடியாத அனுபவங்கள் அநேக மக்கள் விழுந்து போகும் பொழுது விசுவாசியே நீ தைரியமாயிரு நீ கர்த்தரை நிலைத்திருக்க நிலைத்திருக்க அந்த வசனம் உனக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கிறது விசுவாசிகள் ஆழமாக நாம் கர்த்தரை தேடும் பொழுது நமக்கு கர்த்த தைரியத்தை கொடுக்கிறார் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை சோர்ந்து போன எனக்கு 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 நீர் கர்த்தாவுடைய வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களுக்கு தைரியத்தை கொடுத்ததுக்காய் சோத்திரம் அவருடைய வார்த்தை நம்மளை நிலைத்திருந்தால் நாம் நிச்சயமாகவே சாத்தானை ஜெயிக்கக்கூடிய வல்லமையை கர்த்த நமக்கு தருகிறார் ஆகவே சொல்லுவோம் கர்த்தாவே நீர் எங்கள் தேவனாக இருக்கிறேன் ஆகவே தைரியமாய் சொல்லுவோம் அவரை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் தைரியத்தை பெற முடியும் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை இந்த கால வேளையில நம்மை நடத்துகிற தெய்வனாகிய கர்த்தர் வேதம் சொல்லுகிற பிரகாரமாக நாம் அவர்களை அறிந்து கொண்டு நாம் எதையாகிலும் அப்படி சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு கொடுக்கிறார் என்கிற தைரியம் நமக்கு உண்டு அவர் சித்தத்தின்படி செய் அப்பொழுது கர்த்தனை பலப்படுத்துவார் அவரின் நிலைத்தொரு கர்த்தனை பலப்படுத்தி தைரியப்படுத்துவார் து அவருடைய காரியத்தில் நாம் தேவட சமூகத்தில் அவரை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் தைரியம் பெறுகிறோம் இந்த காலை வெள்ளை தேவடைய பிள்ளையை சோர்ந்து போன உனக்கு தைரியத்தும் நம்பிக்கையும் தருகிறார் என் ஆண்டு அவர் உன்னோடு கொண்டிருக்கிறார் நீ அவர் நிலைத்தொரு வார்த்தை நிலைத்தொரு அப்பொழுது உனக்கும் எனக்கும் கர்த்தர் நமக்கு தைரியத்தை கொடுத்து சாத்தானை ஜெயிக்கக்கூடிய வல்லமையை கர்த்தர் தருவார் நாம் கண்களை முடி ஜெபிப்போம் கிருபையும் இரக்கமும் மாறாத அன்பும் உள்ள எங்கள் நல்ல தகப்பன இந்த காலை வேளையிலே உண்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஏனென்றால் நாங்கள் உண்மையிலும் நீர் எங்களும் நிலைத்திருப்பதனால் எங்களுக்கு ஒரு தைரியம் உண்டையா சாத்தானி எப்படி ஜெயிக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுக்காக சோத்திரம் எங்களை ஆசிர்வதியும் இந்த காலை வேளையில கர்த்தாவை நம்பிக்கை இழந்து அதிதைரியத்தோடு அவிஸ்வாசத்தோடு இருக்க பிள்ளைகளுக்கு நம்முடைய வார்த்தைகள் தைரியத்தை கொடுக்கறதுக்காக சோத்திரம் கர்த்தாவே நாங்கள் நம்முடைய சித்தத்தின்படி செய்ய எங்களுக்கு உதவி செய்யும் ஏற்ற காலத்தில் நாங்கள் உமக்கு கணி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ எங்கள் தேவன் கிருவை செய்ய முடியாது ஏசுவின் மாமத்தில் செமிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆம கர்த்ததாவே நம்ம அனைவரோடும் குணர்ந்து நடத்துவாராக ஆம